வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 டெஸ்ட்டு வந்து நம்ம வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா. எல்லாருமே தொடர்ந்து டெஸ்ட்டை எழுதிக்கிட்டு இருப்பீங்கன்னு பார்க்குறோம். இந்த வாரம் பாருங்கள், நமக்கு 2/2/25 வந்து நம்ம டெஸ்ட்டு ஷெட்யூல் வந்து நம்ம வெற்றிகரமாக 4வது ஷெட்யூல் போகிறோம்ப்பா. இப்போ நீங்கள் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் படிச்சிருக்கீங்க, பாலிட்டி படிச்சிருக்கீங்க, ஹிஸ்ட்ரியும் படிச்சிட்டோம் நம்ம ஓரளவுக்கு. தமிழ் வந்து 6th 7th 8th முடிச்சிட்டோம்ப்பா. 9th வந்துட்டோம். இது நம்ம எதிர்பார்க்காமே நம்மளே நம்ம அறியாமலேயே படிச்சுட்டு வந்த லெசனு. படிச்சுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படியே நீங்கள் படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கால்ஃபர் வர முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே லெசன் வைஸாக படித்து முடிச்சுட்டு கால்ஃபர் வந்தோன்னா நம்ம ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து இந்த வருஷம் வந்து நம்ம எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம்ப்பா. கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் நமக்கு செட்டு செட்டாக மொத்தமாக நம்ம கொடுத்துருவோம். maths இது GSலேயே உங்களுக்கு எல்லாமே கலந்து நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருவோம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி வைக்கிறாங்க, பாலிட்டி gs எல்லாமே கலந்து வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கு கலந்து வச்சுருவோம். அப்புறம் உங்களுக்கு யூனிட் வைஸாகவும் நம்ம டெஸ்ட்டு தனியாக கொடுத்துருவோம். யூனிட் 5, யூனிட் 3, யூனிட் 4 அதையும் நம்ம தனித்தனியாக கொண்டு போகிற மாதிரி பிளான் இருக்குப்பா. நீங்கள் கூடவே சேர்ந்து பயணிச்சுட்டு வாங்க. இந்த வருஷம் எக்ஸாமை எல்லாரும் கிளியர் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம டெஸ்ட் 4க்குரிய டெஸ்ட் ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிறதுல 10th social சயின்ஸில் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்னு லெசன் 5 இருக்குது, அது கொடுக்க போகிறோம். செகண்ட் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு 10th social புக்கில் ஆங்கிலேயருக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால நிகழ்வு, இது வந்து தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால நிகழ்வு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது வந்து லெசன் வந்து 6th 6வது லெசனாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், தமிழக பொருளாதாரம் அப்படிங்கன்னு 11th பொருளியல்ல ஊரக பொருளாதாரம்ங்கிற லெசனை 11th 10வது லெசனாக இருக்குது. தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிறது 11வது லெசன் இருக்குது. இதை ரெண்டையுமே நீங்கள் பார்த்துருங்க. 11th அப்புறம் சோசியல் சயின்ஸில் வந்து அரசியல் அறிவியலில் வந்து சமூக நீதி அப்படிங்கிறது 13வது லெசனில் இருக்குது. இந்த 3 லெசன் இந்த வட்டம் நம்ம கொடுத்துருக்க INM அப்படின்னு அதுக்குள்ளே நம்ம யூனிட் 3 யூனிட் 5 அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா லெசன் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும்ப்பா. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஓரியன்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வரிக்கு வரி படிக்கிற மாதிரி உங்களுக்கு தேவைப்படாது. ஒரு கதை மாதிரி அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எப்பயும் மறக்காது, எளிமையாக இருக்கும். ஏன்னா யாருக்கு பின்னாடி யார் வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் வருஷத்தையும் அவங்க வருஷம் கேட்டிருந்தாங்கனாலும் அதையும் ஓரளவுக்கு நீங்கள் யூகிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இது எல்லாமே பெரிய பெரிய லெசன்னால உங்களுக்கு மொத்தமே நாங்கள் 5 லெசன் தான் கொடுத்துருக்கோம். கணக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை 2 நாளில் நீங்கள் படிச்சிடலாம். இதை தயவுசெய்து படிச்சுட்டு எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களால் கால்ஃபர் வந்தோன்னே ரிவிஷன் போயிட்டு அடுத்தடுத்து நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தமிழில் பாருங்கள், 9th full book கொடுத்துருக்கோம். maths இல் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் reasoning கும் நமக்கு எப்பயும் போல் இருக்கும். இந்த வாரம் இந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அடுத்து பார்ப்போம். Thank you.